அல்ஹம்துலில்லாஹ். இது வரைக்கும் சூரா ஃபாத்திஹாவோட மகத்துவத்தை பார்த்துட்டு வரோம். அதுல நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் வரைக்கும் பார்த்தோம். ரப்பில் ஆலமீன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் அந்த ரப்போட விளக்கம் இன்னும் நமக்கு முடியல. ஸோ லாஸ்ட் வீடியோல நான் சொன்னது அந்த ரப்புக்கு எத்தனை அதுக்கு உள்ளார்ந்த அர்த்தங்கள் இருக்கிறதுன்னு பார்த்தோம். அதுல நம்ம லாஸ்டா பார்த்தது அல் முன்இம், எவ்வளோ அன்பளிப்புகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறான் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நேரமும். அதை நம்ம உணராம அப்படிப்பட்ட அல்லாஹ்க்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை விட்டுட்டு தான் நம்ம இந்த உலகத்துக்கு பின்னாடி போயிட்டு இருக்கோம். இந்த ஒரு விலை மதிக்க முடியாத இந்த கிஃப்ட் எல்லாம் அல்லாஹ் வந்து ஒன்று ஒன்று நம்ம மேல வச்சிருக்க அன்புனாலையும் அருள்னாலையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தது. ஸோ அந்த எந்த அளவுக்கு அதை நம்ம உபயோகப்படுத்துறோம், ஒரு கிஃப்ட்னா அதை நம்ம உபயோகப்படுத்தணும் இல்லையா? அதுதான் அந்த கிஃப்ட்டுக்கு நம்ம கொடுக்க போறிய ஒரு மரியாதையா இருக்கும். இப்போ யாரோ உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க, அதை தூக்கி எங்கேயோ ஓரமா வச்சுட்டீங்க, அப்ப கொடுத்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? சுப்ஹானல்லாஹ், அது யோசிச்சோமா நம்ம? அப்படிதான் அல்லாஹ் நமக்கு ஒன்று ஒன்று கண்ணு காது மூக்கெல்லாம் கொடுத்துட்டு அந்த கண்ணை வச்சு நீ நல்லது செய்ய, நல்லதை பாரு, குரானை படி, குரானை தெரிஞ்சுக்க அறிவு கொடுத்துருக்கேன். அந்த மூளைங்கிறது அதை இன்னும் டெப்தா கூட சயின்டிஸ்ட் யாரும் வந்து அந்த அளவுக்கு புரிஞ்சிக்க முடியல. அந்த அளவுக்கு நமக்கு ஒன்று ஒன்று கொடுத்துருக்கு. அதை நம்ம யூஸ் பண்ணாதானே அதுக்கான வேல்யூ நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நம்மளை ஏன் அல்லாஹ் இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சான், அந்த உலகத்துல நமக்கான வேலை என்னங்கிறது ஒன்று ஒன்று நமக்கு புரியும். நம்மளோட லைஃபே அர்த்தமுள்ளதா மாறும். இப்போ நான் ரப்ப வந்து நம்ம தமிழ்ல மொழிபெயர்க்கணும்னா நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம்? இறைவா சொல்லுவோம், இல்ல கடவுள் சொல்லுவோம், இல்ல ஆண்டவர் அப்படின்னு சில அர்த்தங்கள் நம்ம கொடுப்போம். எப்படி அது சாத்தியமாகும்? இந்த ரப்புன்ற வார்த்தைக்கு எப்படி நம்ம இறைவன்ற ஒரு வார்த்தையோட முடிக்க முடியும்? ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுதான் நம்ம எப்போதுமே சொல்றது என்ன, அரபிக்ல இருந்து ஒரு மொழி மாற்றம் செய்யணும்னா அது ரொம்பவும் கடினம். நம்ம கடினத்தை விட நம்மளால அந்த மொழியோட அந்த உள்ள இருக்கிற அர்த்தத்தை ருசிக்கவே முடியாது நம்மளால. கோடான கோடி மொழிகள் இருக்கிற பட்சத்துல அல்லாஹ் நமக்கு இந்த அரபிக் மொழியை தேர்ந்தெடுத்திருக்கிறானா அதுக்கான அர்த்தங்கள் என்னென்னு நமக்கு வந்து ஒன்று ஒன்று நம்ம யோசிச்சு புரிஞ்சிக்கும் போது அதோட மகத்துவம் ரொம்பவுமே சிறந்ததா இருக்கும். அதை புரிஞ்சு நம்ம ஓதும் போது அதுக்கான நன்மைகள் இன்ஷா அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அது எந்த அளவுக்கு மலை போல் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நம்ம அல்லாஹ்வை பத்தி ரொம்ப அவ்வளோ டீப்பா நம்ம தெரியும் போது அந்த ரப்புங்கிறது வார்த்தைக்குள்ள அத்தனை அர்த்தங்கள் இருக்குன்னு தெரியும் போது நம்ம யாருன்னு நமக்கு புரியும். நம்மளாம் யாரு? அல்லாஹ்வுடைய அடிமைகள். ஆனா நம்ம நிஜமாவே அல்லாஹ் சொன்ன கட்டளைகள் எல்லாம் செஞ்சு அடிப்பணிஞ்சு உண்மையான அடிமைகளா இருக்கிறோமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. இப்ப நம்ம யங்ஸ்டர்ஸ் எடுத்துப்போம், டீனேஜ் பசங்களை எடுத்துப்போம், ஏன் பெரியவங்களே எடுத்துப்போம். இப்பெல்லாம் நம்ம எதுக்கு அடிமையா இருக்கோம்? 4 பேர் முன்னாடி நான் மதிக்கப்படணும்னா நான் இந்த ட்ரெஸ் தான் போடணும், இந்த பிராண்டு தான் போடணும், இந்த ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போனாதான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை மதிப்பாங்க, இந்த பர்ஃப்யூம் தான் போடணும் அப்படின்னு நமக்கு நாமே நமக்கு தெரியாமலேயே நம்ம இந்த பொருட்களுக்கும் இந்த சொசைட்டியோட ஸ்டேட்டஸுக்கும் அடிமைகளா நம்ம மாறிக்கிட்டே வரோம். பெரியவங்கள்ல எடுத்துக்கிட்டோம்னா கல்ச்சர், பணம், இவங்க அவங்க பொண்ணோட மேரேஜை வந்து இந்த ஹாலில் வச்சாங்களா, என் பொண்ணுக்கு அதை விட சூப்பரான பெரிய ஹாலில் நான் மேரேஜ் வைக்கணும்ன்ற மாதிரி ஸ்டேட்டஸ். நம்மளுக்கே நம்ம வந்து சுமையா இருக்கிறோம். அல்லாஹ் சொல்றது என்ன, நான் உனக்கு எந்த சுமையுமே உனக்கு வைக்க மாட்டேன், நீ எனக்கு அடிமையா இருக்கும் பட்சத்தில் இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை சுமையையும் நான் உனக்கு லேசாக்கி தரேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கறான். ஆனா அந்த வாக்குறுதியை நம்ம ஃபாலோ பண்றோமா? அந்த 4 பேருக்காக நம்ம லைஃபையே நம்ம வந்து சுமையா மாத்திக்கிட்டு வரோமா அப்படிங்கிறது நமக்கு நாமே இந்த கேள்வியை கேட்கணும். யார் ஒருவன் அல்லாஹ்வுக்கு அடிமையா இருக்கணும், இந்த உலகமே அவனுக்கு அடிமையா இருக்கும். ஏன்னா நாளைக்கு மக்கள் என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, என் சொந்தக்காரன் என்ன சொல்லுவான் அப்படிங்கறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நீ என்ன வேணா சொல்லிக்க, நான் வந்து அல்லாஹ்க்கு திருப்தியுடையவனா நான் இருக்கேனா அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு ஒரு மனுஷன் எப்போ போறானோ அவன் தான் வாழ்க்கையிலே மிகவும் சந்தோஷமான மனுஷனா இருக்கிறான். அது ரொம்ப கடினம், ரொம்ப ரொம்ப கடினம். இப்ப இருக்கிற உலகத்துல ரொம்ப ரொம்ப கடினம். அது நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் அதை புரிய வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். அது வந்து எப்ப கடினங்கள்ல இருந்து அல்லாஹ் நமக்கு லேசாக்குறானா, அவனோட குரானை எடுக்கும் போதும் அதை நம்ம வந்து வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தும் போதும் அந்த அல்லான்றவன் யாருன்னு புரிஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு அதை எடுத்து சொல்லும் போதும் நம்ம ஒரு பெட்டர் சமுதாயத்தை நம்ம வந்து உருவாக்குறோம் இன்ஷா அல்லாஹ். அதுதான் நமக்கு தேவை. அதுக்கானது இல்மு தேவை, நமக்கு அறிவு தேவை. அறிவு மட்டும் இல்லாம அந்த அறிவை செயல்படுத்தக்கூடிய ஞானம், அந்த ஹிக்மா, அதுவும் அல்லாஹ்விடமிருந்து தான் வரும். அந்த துவா மூலியமா தான் இந்த ரப்புங்கிற ஒரு எவ்வளவு பெரிய மகத்துவமான அந்த வார்த்தையை நம்ம கேட்கும் போது கண்டிப்பா அல்லாஹ் நமக்கு எல்லாத்தையும் லேசாக்கி தருவான். நம்ம உண்மையான அடிமையா இருக்கோமா அப்படிங்கிறத நம்ம 5 வக்து சலால நம்ம வந்து அதை உணரலாம். தொழுவும் போது நம்ம பார்வை ஒரே இடத்துலதான் இருக்கும். அல்லாஹ் கையை எப்படி அசைக்க சொல்லியிருக்கானோ அப்படிதான் அசைப்போம். அதே மாதிரி குர்ஆனோட வார்த்தைகள் மட்டும்தான் நம்ம வாயிலேருந்து வரும். அல்லாஹ்வை தஸ்பீ பண்ணுவோம், அல்லாஹ்வை நினைவு கொள்வோம். இந்த இடத்துல வந்து நம்ம ஃபோன் அடிச்சாலோ இல்லை யாராவது கூப்பிட்டாலோ நம்ம போவோமா? கண்டிப்பா போக மாட்டோம். பட் மற்ற அமல்கள் ஏதாவது பண்ணும் போது ஏதாவது பேசிட்டு இருக்கோம், இல்லை தூங்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் ஃபோன் அடிக்கும் போது டக்குன்னு எந்திரிப்போம், எடுப்போம், ஃபோனை பேசுவோம். ஆனா அந்த தொழுகையில மட்டும் நம்ம ஃபோன் அடிச்சாலும் சரி, யார் வந்தாலும் சரி, நம்ம தொழுகை, ஏன்னா நமக்கு தெரியும் அந்த தொழுகை அல்லாஹ் முன்னாடி நிக்கிறோம், நம்ம வந்து அல்லாஹ்வோட அடிமைங்கிறத ப்ரூஃப் பண்றதுதான் இந்த 5 வக்து தொழுகை. சில பேர் அதை வந்து எதுக்கு 5 வக்து தொழுதுட்டு நான் எப்போதுமே அல்லாஹ்வை நினைச்சிட்டு தான் இருக்கிறேன், நான் எதுக்கு 5 வக்து தொழணும்? அது அப்படி கிடையாது. எப்ப 5 வக்து தொழுகை நம்ம வந்துட்டு ஃபோக்கஸோட தொழுவோமோ அப்ப நம்ம உண்மையா உணர்வோம் நம்ம அல்லாஹ்வோட அடிமை.
யார் வந்தாலும் சரி, ஒரு பெரிய பிரசிடென்ட்டே வந்தாலும் சரி, இல்லை வந்து இந்த உலகத்துல இருக்கிற முக்கியமான ஆட்கள் யார் வந்தாலும் சரி, நான் யாருக்கும் அசைய மாட்டேன். ஏன்னா நான் என் அல்லாஹ் முன்னாடி நிக்கிறேங்கிறத அந்த 5 வக்து சலா நமக்கு ப்ரூஃப் பண்ணும், நம்ம வந்து உண்மையா யாரு அப்படின்னு. சுப்ஹான் அல்லாஹ். அப்படிப்பட்ட அந்த சலாவை, ஒரு சலாவை நம்ம மிஸ் பண்ணோம்னா எந்த அளவுக்கு நம்ம குற்ற உணர்ச்சியோட ஃபீல் பண்ணுவோம், பண்றோமா அப்படிங்கறதான் இங்க கேள்வி. அடுத்தது நம்ம அல் ஆலமீனுக்கு போவோம். அல் ஆலமீன்கிறது இங்க ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் சொல்றான். அதே அல்லாஹ் குரான்ல ரப்பிஸ் சமாவாதி வல் அர்த் அப்படியும் சொல்லியிருக்கான். அவன் வந்து ரப்பா இருக்கான். யாருக்குன்னா இந்த உலகத்துல இருக்கிற, வானத்துல இருக்கிறதும் சரி, பூமிக்கு இடையில இருக்கிறதும் சரி, எல்லாத்துக்கும் அவன் ரப்பா இருக்கான் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஸோ அப்ப அதுல வந்து மனுஷங்களும் இருப்பாங்க, மிருகங்களும் இருக்கும், செடி கொடி மழை எல்லாமே இருக்கும் இல்லையா? அப்படி அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லியிருக்கலாம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பிஸ் சமாவாதி வல் அர்துன்னு சொல்லியிருக்கான். ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் ஸ்பெசிபிக்கா ரப்பில் ஆலமீன் அப்படின்றான். அப்ப இங்க ஆலமீன்கிறது மனித குலத்தை குறிக்கும். அந்த மனித குலத்துல எந்த மனிதன் வேணாலும் இருக்கலாம், இந்தியனா இருக்கலாம், சைனீஸா இருக்கலாம், பாகிஸ்தானியா இருக்கலாம், அதே மாதிரி எத்தனை தலைமுறைகளாக கூட இருக்கலாம், முன் சென்ற தலைமுறையா இருக்கலாம், இனிமே வரப்போற தலைமுறை, எந்த நிறம், எந்த பணக்கார, எந்த ஏழை, அத்தனை பேருக்கும், இது முஸ்லிம்களுக்கு மட்டும் அல்ல, இது அத்தனை பேருக்குமே அவன் ரப்பா தான் இருக்கிறான். அப்படி அவங்க ஒவ்வொரு மனிதனும் இந்த ரப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த சூரா ஃபாத்திஹாவோட மகத்துவம் என்னன்னா, இந்த சூரா ஃபாத்திஹா மனித குலத்துக்கே ஆன வந்த சூரா. இந்த சூரா எப்படி வஹி மூலியமா வந்துச்சு பாத்தீங்கன்னா, அது சொர்க்கத்தோட கதவு, என்னைக்குமே திறக்கப்படாத சொர்க்க கதவு. இந்த சூரா ஃபாத்திஹா வரும்போது அந்த சொர்க்க கதவு திறக்கப்பட்டது. என்னைக்குமே மலக்குமார்கள் கீழே வராத, இந்த பூமிக்கே வராத தூய்மையான மலக்குமார்கள் அவங்க வந்து அந்த சூரா ஃபாத்திஹாவை எடுத்துக்கிட்டு வராங்க. ஸோ அப்படிப்பட்ட மகத்துவமானது தான் இந்த சூரா ஃபாத்திஹா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்ற ஒரே ஒரு வாக்கியம், இந்த ஒரு வாக்கியத்திலேயே அல்லாஹ் எவ்வளோத்தையும் நமக்கு புரிய வச்சிருக்கான். இன்னும் நமக்கு அடுத்தடுத்த ஆயா இருக்கு சூரா ஃபாத்திஹால பார்க்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம அல்லாஹ் நமக்கு எல்லாருக்கும் ஆயுளையும் நல்ல ஒரு அறிவையும் நீடிச்சு தரட்டும்னு துவா செஞ்சுட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.